ஹாய் நண்பா, எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் மோகன்ராஜ். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் தம்மையில் நம்ம என்ன போட்டுக்கிறோம் அப்படின்ட்டு. ஸோ நம்ம வந்துட்டு ட்ரேடிங்கே பண்ணாமல் நம்ம எப்படி வந்துட்டு ஒரு இன்கம் வந்துட்டு நம்மளால் பார்க்க முடியும்? ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நிறையா ஆப் மூலிமா நிறையா ட்ரேட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நிறையா ட்ரேட் எடுத்து நம்ம பண்ணிகிட்ருப்போம். அதில் நம்மளுக்கு மோஸ்ட்லி ப்ராஃபிட்டுங்கிறத விட லாஸ் அதிகமாக நம்மளுக்கு வருது, சரிங்களா? ஆனால் இந்த பிட்கோய்வா அப்படின்ட்டு இது வந்து ரெண்டாவது வீடியோ, ஓகேங்களா? இது நான் போகிறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, நிறைய நபர்கள் ட்ரேட் பண்ணி சம்பாதிக்கிறேன்னு பேரில் லாஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்களோட அமௌண்ட் வந்துட்டு லாஸ் பண்ணிடுறாங்க. ஸோ அதனால் லாஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு ஒரு வழி நான் உங்களுக்கு சொல்கிறேன் நான், ஓகேங்களா? ஏன்னா இது வந்துட்டு பிட்கோய்வாங்கிறது ஒரு 5 வருஷம் கம்பெனி. நீங்கள் இந்த பிட்கோய் வந்துட்டு நீங்கள் கூகுளே போய் சர்ச் பண்ணி பார்க்கறனாலும் சர்ச் பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? இது ஏன் எடுத்ததுக்கு காரணம் என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா, இதில் நீங்கள் வந்துட்டு பை அண்ட் செல் நம்ம வந்துட்டு இதில் ட்ரேட் பண்ணிக்கலாம், நம்ம வாங்கிக்கலாம், காயின் வந்து வாங்கிக்கலாம், ஓகேங்களா? ஸோ நம்ம வந்துட்டு இப்போ பிடிசி ஒரு ரேட்டு போயிட்டுருக்குது. இப்போ இந்த ரேட்டுக்கு நம்ம பிடிசிங்கிறது அவ்வளோ அமௌண்ட் கொடுத்தாலாம் வாங்க முடியாது. ஒரு தொகைக்கு பிடிசியோ எத்திரியமோ ட்ரானோ நம்மளுக்கு எந்த காயின் பிடிக்குதோ அதில் நம்ம வாங்கி அது க்ரோத் ஆகும்போது நம்ம வந்து செல் பண்ணிவிட்டு நம்ம வந்துக்கலாம், ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பை அண்ட் செல் வந்துட்டு நம்ம பண்ணிக்க முடியும். அதே மாதிரி காயின் நீங்கள் வாங்கி ஹோல்டும் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? நல்லா க்ரோத் ஆகும்போது நீங்கள் வந்து செல் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ இதில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆப்ஷன் கொடுத்துக்கிறாங்க. என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா ஸ்டேக்கிங். அதாவது நம்ம பினான்ஸோ ஜியோட்டஸோ எப்படி ஒரு கிரிப்டோ எக்ஸ்சேஞ்ச் ஆப்போ அதே மாதிரி தான் பிட்கோய்வாவும் ஒரு கிரிப்டோ எக்ஸ்சேஞ்ச் ஆப், ஓகேங்களா? இதோட ஆஃபீஸ் பார்த்திங்கன்னா நம்ம சேலத்துலேயே இருக்குது. நம்ம போன வீக் போய் விசிட் பண்ணிட்டு கூட நான் வந்திருக்கிறோம் நாங்கள், சரிங்களா? ஸோ நல்லா இருக்குது. இது ஒரு ஐடி ஃபீல்டில் இவங்க வந்து ட்ரேட் பண்ணி நம்மளுக்கு வந்துட்டு கொடுக்குறாங்க. ஸோ நம்மளுக்கு ட்ரேடுங்கிறது எவ்வளோ கொடுக்குறாங்க சார் மந்த்லி அப்படின்னா 4%, ஓகேங்களா? அப்போ மாதம் 4%னா எக்ஸாம்பிள் நீங்கள் 1 லட்சம் முதலீடு பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு மாதம் 4000 ரூபா கிடைக்கும். அது டெய்லி உங்களுக்கு 133 ரூபான்னு கணக்கில் உங்களுக்கு ஆட் ஆகிட்ருக்கும், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி தான் நான் வந்துட்டு இதில் எவ்வளோ முதலீடு பண்ணியிருக்கிறேன் அப்படின்னா, நான் வேலட்டை கிளிக் பண்ணிவிட்டு என்னோடய ஏர்னிங்ஸ் நான் இன்வெஸ்ட்மெண்ட் காட்டுறேன். இதில் பாருங்கள், 3,90,420 ரூபா வந்துட்டு நான் முதலீடு பண்ணியிருக்கிறேன். இங்கே இருக்குது பார்த்தீங்களா? கிட்டத்தட்ட $4,338 வந்துட்டு நான் வந்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறேன். அது போக இன்னொரு ஐடியும் நான் பண்ணி வச்சுருக்கேன். நான் மொத்தம் 5 lakhs வந்துட்டு இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறேன். 1 லேக்குக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு 4000 ரூபா. அப்போது 5 lakh investment பண்ணிங்கன்னா 5 4 20, எனக்கு 20,000 ரூபா மாதங்கிறது எனக்கு வந்துட்டுருக்குது. நானும் ஜஸ்ட்டு இப்போது 1 மந்த்துக்கு மேலே தான் ஆச்சு நான் ஐடி போட்டு. இதுக்கு நான் போட்டதுக்கு காரணம் என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா, நான் ஏன் 5 lakhs பண்ணினேன் அப்படின்னா, ஸோ இங்கே வந்துட்டு அடுத்தவங்களை நம்பி நான் வந்துட்டு இங்கே முதலீடு பண்ணல. ஸோ நான் வந்துட்டு நான் உங்களுக்கு தெரியும், நான் யூடியூப் பண்ணுவேன், ஸ்டேட்டஸ் போடுறதுல இருந்துட்டு ஓகேங்களா, ப்ரொமோஷன் பண்ணுறதுலேருந்து எல்லாமே பண்ணுவேன். பட் இருந்தாலும் நான் ஏன் இவ்வளோ அமௌண்ட் நான் போட்டதுக்கு காரணம் என்னென்னா, ஸோ நம்ம அடுத்தவங்கள நம்புறதை விட ஓகேங்களா, அவங்க வருவாங்க, அவங்க மூலிமா நான் சம்பாதிக்கலாங்கிறத விட நம்ம ஒரு முதலீடு பண்ணிவிட்டு யார் வந்தாலும் வரலினாலும் நம்மளுக்கு வந்துட்டு செல்ஃப் இன்கம் இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி தான் இப்போ நீங்களும் ஒரு 1 லேக்கோ 2 லேக்ஸோ 5 லேக்ஸோ பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் போய் எல்லாத்தையும் இன்வைட் பண்ணிவிட்டு அவங்களும் இன்வைட் பண்ணால் தான் நம்மளுக்கு காசு வரும் அப்படியெல்லாம் கிடையாது. ஓகேங்களா? நீங்களே முதலீடு பண்ணிவிட்டு கம்முனுக்கு வந்துக்குங்க, அதே ஆட்டோமேட்டிக்காக டெய்லி நம்மளுக்கு இன்கம் வந்துட்டு ஆட் ஆகிட்டு இருக்கும். ஓகேங்களா? இந்த ஒரு ஐடியில் மட்டும் எனக்கு ஒரு நாளைக்கு 520 ரூபா எனக்கு வந்துட்டு வந்துட்டுருக்குது. சரிங்களா? இந்த ஒரு ஐடியில் மட்டும் மாதம் எனக்கு 15,000 வரும், இன்னொரு ஐடியில் ஒரு 5,000 மேலே வரும். ஓகேங்களா? அப்போது இந்த மாதிரி ஒரு பிளாட்ஃபார்ம் நம்மளுக்கு கிடச்சிருக்குது. நீங்கள் இதில் என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். இந்த சைட்டில் பை அண்ட் செல் பண்ணிக்கலாம், காயின் வாங்கி ஹோல்ட் பண்ணுறோம் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாமே இதில் பண்ணுறது மூலிமா நம்மளுக்கு இதில் இன்கமும் பார்க்க முடியும், லாஸும் பண்ண முடியும். ஆனால் ஸ்டேக்கிங் கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா இதில் உங்களுக்கு ஒன்லி ப்ராஃபிட் மட்டும்தான். ஸோ நோ லாஸ். ஓகேங்களா? இதில் நீங்கள் இந்த ஆப்பை வந்துட்டு யூஸ் பண்ணணும், நானும் முதலீடு பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்துட்டு முதலீடு பண்ணும்போது நிறைய விஷயங்கள் கற்றுக்க வேண்டியது இருக்குது. ஓகேங்களா? அது வந்துட்டு நீங்கள் ஐடி போடும்போது நான் வந்து உங்களுக்கு எப்படி வந்துட்டு ஐடி போடுறது எல்லாமே வந்துட்டு நான் சொல்லிக் கொடுக்குறேன் நான். ஓகேங்களா? அதே மாதிரி இப்போ என்கிட்ட எவ்வளோ வேலெட்டில் எவ்வளோ பேலன்ஸ் இருக்குதுன்னா இப்போது ஒரு 17,000 ரூபா இருக்குது. நான் வேணால் வித்ரா பண்ணி கூட எடுக்கலாம். ஸோ இப்போதைக்கு நான் எடுக்கலை. நெக்ஸ்ட் டைம் நான் வீடியோ போடும்போது கூட நான் எப்படி வித்ரா போகிறேன்னு சொல்கிறேன் நான். இல்லைன்னா ஒன்ஸ் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். இப்போ 17,000 ரூபா இருக்குங்களா? இப்போ இங்கே பாருங்கள். இப்போ நான் வந்துட்டு இந்த INR click பண்ணுறேன். கிளிக் பண்ணிவிட்டு இப்போ இங்கே வரும் வித்ரான்னு இருக்கும், வித்ரா கிளிக் பண்ணுறேன். ஸோ மேக் வித்ரா இது கிளிக் பண்ணிவிட்டு இங்கே INRனுக்கிறத USDT கொண்டு மாற்றிக்கலாம். இல்லையா USDT மாற்றிட்டீங்க அப்படின்னா இப்போ என்னோடய அவைலபிள் பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா $184. ஓகேங்களா? இங்கே வந்துட்டு ஃபைட்டு கரெக்டாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அக்கௌண்ட் நம்பர் இதெல்லாம் உங்களுக்கு கரெக்டாகன்னு பார்த்துக்குங்க. வித்ட்ரால் அமௌண்ட்டு இப்போ $184 நான் போட்டேன் அப்படின்னா 16,560 ரூபா எனக்கு வருது. இதில் வந்துட்டு ஃபீஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 3-3 டாலர் மட்டும் தான் பிடிக்கிறான். நீங்கள் 1000 ரூபா போட்டாலும் $3 தான், 20,000 பண்ணாலும் வெறும் $3 தான். செக்யூரிட்டி கீ நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணும்போது ஒரு கீ போடுவீங்க, அந்த கீ போடணும். OTP இமெயிலுக்கு ஒரு OTP வரும், மொபைல் நம்பருக்கு ஒரு OTP வரும். கொடுத்து வித்ரா கொடுத்தீங்கன்னா எனக்கு போன டைம் பார்க்க ஒரு 15 மினிட்ஸில் எனக்கு வந்துட்டு என்னோடய அக்கௌண்ட்டுக்கு வந்து பேமெண்ட் வந்துருச்சு. ஸோ அதேமாதிரி நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் பண்ணி வச்சுக்கலாம் இது. சரிங்களா? ஓகே சார், பிட்காயினில் நான் வந்துட்டு இப்போ ஐடி போடுறேன், எப்படி ஐடி போடலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ ஐடி நீங்கள் ஐடி அமௌண்ட்டு கட்டும்போது நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்துறேன் எப்படி ஐடி போடுறதுன்ட்டு. இப்போ நம்ம பேக்கேஜ் மட்டும் நான் பார்க்கலாம். இப்போ நான் ஏர்னிங்ஸை கிளிக் பண்ணுறேன். நீங்கள் எது எதில் முதலீடு பண்ணலாம் அப்படின்னா, ஸோ டெத்தர் இதில் வந்துட்டு நீங்கள் தைரியமாக நீங்கள் பண்ணலாம். 48% உங்களுக்கு 1 இயரில் கிடைக்கும். மாதம் 4% விதத்தில் உங்களுக்கு 360 நாளுக்கு உங்களுக்கு இன்கம் கிடைக்கும். அப்படி 360 நாள் முடிஞ்ச பிறகு அது ஆட்டோமேட்டிக்காக பேக்கேஜ் ரெனியூவல் ஆயிரும். ஓகேங்களா? அதேமாதிரி USDC இதில் நீங்கள் பண்ணலாம். பிட்காயின் வாண்டி உங்களோட ஓன் காயின் இருக்குது. ஸோ இந்த காயினில் நீங்கள் வந்துட்டு முதலீடு பண்ணலாம். அதுக்கப்புறம் பெல்டெக்ஸ் காயின் வந்து நீங்கள் முதலீடு பண்ணிக்கலாம். அப்புறம் பினான்ஸ் காயின், பிட்காயின், இந்த மாதிரி வந்துட்டு எத்திரியம், இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் வந்துட்டு முதலீடு வந்துட்டு பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? சிலதுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பர்சன்டேஜ் வைஸ் படி கம்மி பண்ணியிருப்பாங்க. ஏன்னா அந்த காயினெலாம் கொஞ்சம் பம்ப் ஆகிற மாதிரி இருக்கிறனால பர்சன்டேஜ் வந்து குறைச்சிட்டாங்க. ஸோ அது வந்துட்டு நீங்கள் ஐடி போடும்போது உங்களுக்கு காட்டிடும். சரிங்களா? ஸோ என்னோடய சஜஷன் எதில் பண்ண சொல்லணும்னு கேட்டால், ஸோ USDயில் பண்ணுறது பெஸ்ட். ஓகேங்களா? ஏன்னா இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட்டு நிறையா கம்பெனிகளில் பார்த்தீங்க அப்படின்னா நிறையா அதிக அதிக ரிட்டர்ன்ஸ் கொடுத்து ஸோ அவங்களோட அமௌண்ட்டு எல்லாமே லாஸ் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம டீம்லேயும் நடந்திருக்குது. ஸோ அதனால் நம்மளுக்கு இன்கம் கம்மியாக வந்தாலும் பரவாயில்ல அப்படின்னா சூஸ் பண்ணுங்கள் இந்த பிட்கோய்வாவை. ஓகேங்களா? எந்த வித ப்ராப்ளம் இல்லாமல் ஒரு ஸ்டாண்டர்டான இன்கம்மு. நீங்கள் வந்து பேங்க்கில் போட்டாலும் இந்த அளவுக்கு இன்கம் வராது. ஓகேங்களா? இதில் நீங்கள் பண்ணிவிட்டு நீங்கள் பாட்டுக்கு சம்பாதிக்கலாம். இதில் இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, நீங்கள் போட்ட முதலீடு எப்போ வேணாலும் நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதுக்கு வந்துட்டு 5% மட்டும் டேக்ஸ் பிடிப்பாங்க. ஸோ 5% போக உங்களோட ஃபண்டு நீங்கள் எப்போ வேணாலும் வித்ட்ரா வந்து போட்டு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இதுதான் மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட். ஓகேங்களா? ஏன்னா நிறையா நெட்வொர்க்கில் நம்ம முதலீடு பண்ணிடுவோம். அது வந்துட்டு 5 வருஷம் ஹோல்டிங், 2 வருஷம் ஹோல்டிங் எடுக்க முடியாதுன்னு சொல்லிடுவாங்க. ஆனால் இங்கே நம்மளுக்கு 4% மந்த்லியும் கொடுத்து நம்ம ஈஸியாக வந்துட்டு எடுக்கிறதுக்கும் வாய்ப்பு கொடுக்குறாங்க. சரிங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இதில் ஒரு வருஷம் ஹோல்டு பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு மாதம் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் உங்களுக்கு 61.5 பாயிண்ட் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது 61% உங்களுக்கு இன்கம் வந்துட்டு கிடைக்கும். $1000 பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு 1600 சம்திங்காக உங்களுக்கு வந்துட்டு வந்திருக்கும். ஒரு வருஷம் கழிச்சு நீங்கள் எடுக்க முடியும். இல்லை சார் எனக்கு மந்த்லி மந்த்லி வேணுன்னா நீங்கள் இந்த 360 பேக்கேஜுக்கு நீங்கள் வந்துட்டு அப்ளை பண்ணிக்கலாம். எக்ஸாம்பிள் ஒன்று சார் சும்மா கிளிக் பண்ணி காட்டுறேன். இப்போ ஒன்றும் இல்லை, இங்கே ஆட்டோ சப்ஸ்கிரைப்னு இருக்கும். இதை நீங்கள் ஆன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மாதம் உங்களுக்கு 5% சம்திங் உங்களுக்கு வந்துட்டு இன்கம் வரும். ஏர்னிங் போனஸ் 61.50% உங்களுக்கு இன்கம் வரும். இதை ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மாதம் 48%, சாரி வருஷத்துக்கு 48% உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இதில் ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் மேலே தெரிய நம்பருக்கு வந்துட்டு கால் பண்ணுங்கள். நான் வந்துட்டு உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லித்தரேன். இந்த மாதிரி வாய்ப்பு வந்துட்டு மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா நானும் இதில் முதலீடு பண்ணியிருக்கிறேன். ஸோ இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணி ஒரு மாதம் ஆகிருக்குது. ஓகேங்களா? கம்பெனி 5 வருஷமாக இருக்குது. நீங்கள் வந்துட்டு தைரியமாக வந்துட்டு முதலீடு பண்ணலாம். ஸோ என்னால் இந்த அமௌண்ட் வந்துட்டு முதலீடு பண்ண முடியும், எனக்கு வந்துட்டு இந்த அமௌண்ட் பிரச்சனை இல்லை, நான் ஒரு அமௌண்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி சம்பாதிக்கிறேன்னு நினச்சிங்கன்னா மட்டும் நீங்கள் இதில் முதலீடு பண்ணுங்கள். ஏன்னா நானும் அப்படி தான் 5 lakhs investment பண்ணியிருக்கிறேன். எனக்கு ட்ரஸ்டபுளாக 100க்கு 99% எனக்கு இருக்கிறனால தான் நான் வந்துட்டு இதில் முதலீடு பண்ணியிருக்கிறேன். அதே மாதிரி நீங்கள் இதில் ரெஃபர் பண்ணாலும் நமக்கு வந்து பெனிஃபிட் எல்லாம் இருக்குது. நான் போன வீடியோ சொல்லியிருக்கிறேன் நான், நீங்கள் அதில் செக் பண்ணி பாருங்கள். நான் சும்மா இன்றைக்கி வந்துட்டு எப்படி வந்துட்டு சைட் இருக்குது, அதில் எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறேன், அதில் எவ்வளோ எனக்கு இன்கம் வருது அப்படின்ட்டு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறது இந்த வீடியோ வந்துட்டு நான் க்ரியேட் பண்ணேன். ஏன்னா நிறைய நபர்கள் வந்துட்டு ட்ரேடிங் எல்லாம் பண்ணி லாஸ் பண்ணிட்டு இருக்கிறீங்க. அதுக்கப்புறம் ட்ரேட் பண்ணாமல் நீங்களே வந்துட்டு முதலீடு பண்ணிவிட்டு அது வாட்டு கம்முன்னு விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு அது இன்கம் பாட்டுக்கு உங்களுக்கு வந்துட்டுருக்கும். உங்களுக்கு தேவைங்கும் போது நீங்கள் வந்துட்டு உங்களோட அமௌண்ட்டை நீங்கள் வெளியே எடுத்துகிட்டு நீங்கள் போய்க்கலாம். திரும்பி வேணும்னா திரும்பி இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இதில் நீங்கள் ஐடி போடணும், எனக்கு வந்து சொல்லிக் கொடுங்க, A to Z வரைக்கும் சொல்லிக் கொடுங்க அப்படின்னா மேலே சைட் நம்பர் கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லித்தரேன். ஏன்னா இது வந்துட்டு எல்லாமே சொல்லிட்டோம்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போயிடும், உங்களுக்கும் புரியாது. அதனால தான் ஷார்ட்டாக உங்களுக்கு சொல்லிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாபாய், சியோ.